Hi, hello, welcome back to our channel. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த சேனலில் நீங்கள் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lifestyle content and product unboxing, cooking vlogs அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த vlog வந்து நான் தீபாவளி அன்னைக்கு ஷூட் பண்ணியிருந்தேன். ஒரு ஜென்ரலாக தீபாவளி vlog மாதிரிலாம் இருக்காது. நான் அன்னைக்கு பூஜை ஒன்று பண்ணியிருந்தேன். அந்த பூஜையோட டீட்டெயில்ஸ் அண்ட் அதை எப்படி சிம்பிளாக எல்லார் வீட்லேயுமே பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பூஜையை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேர்ஸ்டேல பண்ணலாம். தீபாவளி அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தேர்ஸ்டே அன்னைக்கு பண்ணலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு மட்டும் சிம்பிளாக எப்படி பண்ணுறது, நிறைய சேனலில் சொல்லாத ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். பூஜைக்கு தேவையான முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரரோட ஃபோட்டோ. உங்களுக்கு லக்ஷ்மி குபேரரோட ஃபோட்டோ கிடைக்கல அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்தால் கூட ஓகே தான். இல்லை எனக்கு வந்து எல்லாமே ஒரே ஃபோட்டோவில் தான் இருக்குது, லக்ஷ்மி ஃபோட்டோ தனியாக இல்லை அப்படின்னு நினச்சா கூட சின்னதாக லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா கூட அதை வச்சு நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம். ரெண்டாவது வந்து குபேர யந்திரம். குபேர யந்திரம் தான் இருக்கிறதுலே மெயின். இதுலேயுமே நம்ம எந்த ரீப்ளேஸுமே பண்ணக்கூடாது, இது மஸ்ட். குபேர யந்திரம் வந்து உங்ககிட்ட தகுடு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு செல்ஃபாக ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேர யந்திரத்தில் எண்கள் இருக்கும் இல்லையா, அந்த எண்கள் மேலே நம்ம காயினோ இல்லைன்னா பூவோ வச்சு மறைக்கக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு வாழை இலையில நல்லா கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் எண்களை எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தேவைப்படும், குபேர விளக்கு. குபேர விளக்கு அண்ட் அந்த யந்திரத்தோட மனை ரெண்டுமே வந்து நான் ஆன்லைன்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆக்சுவலி எனக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஸோ பூஜை ரூமில் சாமி படம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி வச்சுட்டு விளக்கு மட்டும் நான் வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கிட்டேன்.
நாலாவது விஷயம் என்ன உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை மலர். அதுவுமே மஸ்ட். இதுலேயுமே எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. ஸோ நிறைய வாங்காமல் ஜஸ்ட் ஒரு 2 பூ கிடைச்சா கூட ஓகே அப்படின்னு நினச்சிட்டு ஒன்று வந்து சாமி படத்துக்கு வச்சுட்டு இன்னொரு தாமரை பூவில் அந்த இதழில் தான் நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். ஸோ நாலாவது விஷயமும் மஸ்ட். அஞ்சாவது அதுவே மாதிரி ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணயங்கள். நாணயங்களில் தான் நிறைய பேர் வந்து டவுட் வரும் அண்ட் மிஸ்டேக்கும் பண்ணுவாங்க. நீங்கள் 9 நாணயங்களை வச்சு அர்ச்சனை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டோட்டலாக நீங்கள் எடுக்க வேண்டிய காயின்ஸ் பார்த்தீங்கன்னா 18. அதாவது 9 வந்து அர்ச்சனைக்கும் 9 வந்து எந்திரத்தில் வைக்கிறதுக்குமே உங்களுக்கு தேவைப்படும். ஒரே மாதிரி தான் நீங்கள் நாணயங்கள் எடுக்கணுமே தவிர மாற்றி மாற்றி ஏற்றுறக்கூடாது. அதாவது 1 2 5 அப்படின்னு மிக்சட் நம்பர்ஸில் நீங்கள் காயின்ஸ் எடுக்கக்கூடாது. 1 ருபி எடுக்கிறீங்கன்னா 1 ருபிலேயே உங்களுக்கு 18 காயின் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. நான் 1 ருபி காயினில் 18 காயின் வச்சுருந்தேன். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர பூஜைக்கு வந்து கட்டுக்கட்டாக பணம் நகைலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்மக்கிட்ட இல்லை, அதனால நம்ம வைக்கலை. ஸோ உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அழகாக வச்சு சாமி கும்பிடலாம். ஏன்னா குபேரனுக்கு பணம்னா ரொம்ப பிடிக்குமா. ஸோ நம்மக்கிட்ட இல்லைன்னு நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம். பூஜையை நான் நல்லபடியாக செய்யணும், இதுக்கப்புறம் எனக்கு ஹெல்த் அண்ட் வெல்த்து வந்து நல்லா கொடு அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியையும் குபேரரையும் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 சாமியை நம்ம கும்பிடணும். அதாவது முதல்ல விநாயகருக்கு ஒரு ஸ்லோகன் சொல்லிட்டு ஒரு பூவை வச்சிடுங்க. ரெண்டாவது உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி ஒரு பூவை வந்து வச்சுட்டு, மூணாவதா லக்ஷ்மிக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். குங்கும அர்ச்சனை வந்து 108 போற்றி சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். அந்த குங்குமத்தை ஒரு தட்டுல வந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெத்தலையில விட்டுருங்க. அதுவும் இல்லைன்னா தாமரை இதழ் இருக்குல்ல, அது ஒன்று பிச்சு அதுல வந்து குங்குமம் வந்து விடுற மாதிரி பண்ணுங்க. நான் தாமரை இதழில் தான் குங்குமத்தை விட்டேன். லக்ஷ்மியோட 108 போற்றி மந்திரங்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா குபேரருக்கு ஸ்லோகம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரை இதழை வந்து எடுத்துக்கிட்டு அதில் அர்ச்சனைக்கு வச்சிருக்க 1 ருபி காயினை வச்சு அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சு நீங்கள் ஓம் குபேராய நமக, ஓம் கணபதியே நமக இந்த ரெண்டே லைன் ஸ்லோகனை சொல்லி சிம்பிளாக அவருக்கு அர்ச்சனையை பண்ணி முடிச்சிடலாம். நான் இந்த ஸ்லோகன் தான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து நான் குபேரருக்கு அர்ச்சனையும் பண்ணேன். எதுவுமே அர்ச்சனைக்கு பண்ணுற அந்த விஷயங்கள் வந்து தரையில் படாமல் பார்த்துக்கோங்க. இந்த பூஜை வந்து ஃபேமிலியோடு செஞ்சால் நல்லா பலன் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது இந்த பூஜையை தாராளமாக எல்லாருமே செய்யுங்க.
மந்திரங்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நம்ம தீபாராதனை காட்டணும். உங்களுக்கு நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இனிப்பில் எதனா நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக வெத்தலை பாக்கு பழம் மட்டும்தான் வச்சுருந்தேன். ரொம்ப வந்து ஃபேன்சியாலாம் செய்யலை. ஸோ இந்த பூஜையை வந்து இப்படி தான் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.